எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஹல்லேலூயா. நல்ல உற்சாகமா ஒரு 3 அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆமென். Praise God. God bless you. ஆமென். இந்த நேரத்தில் நம்முடைய பிரசங்கத்தினுடைய தலைப்பு மனிதனுடைய கணக்கும் தேவனுடைய கணக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் கணக்கு பாடத்தில் எக்ஸ்பர்ட் ஆனவங்கெல்லாம் இங்கே இருக்கிறீங்க? கொஞ்சம் கரங்களை உயர்த்தி காமிங்க பார்ப்போம். ஆமென். யாருக்குமே கணக்கு பிடிக்காதா? கணக்கு பாடம் அட்லீஸ்ட் கணக்கு பாடம்னா எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். பிடிக்காதா? ஹல்லேலூயா. எல்லாரும் என்ன மாதிரியே இருக்கிறீங்களே. ஆமே. எனக்கு பள்ளிக்கூடத்தில் பிடிக்காத ஒரு பாடம்னா ஆமே. என் கூட எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமே. அப்போ மனுஷன் கணக்கு போடுறதுல எக்ஸ்பர்ட் ஆனவன் தான். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அவன் கால்குலேட் பண்ணிடுவான். அவன் அதற்கான பாசிபிள் வேஸை கிரியேட் பண்ணுவான். இப்படி போனா அப்படி நடக்கும், அப்படி போனா இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு மனிதன் கணக்கு போடுவதில் வல்லவனா இருக்கிறான். ஹல்லேலூயா. உண்மைதானா? ஆமென். ஆனா மனிதனுடைய கணக்கை காட்டிலும் மனிதன் போடுகிற கணக்கை காட்டிலும் ஆண்டவருடைய கணக்கு வித்தியாசமானதாகவும் ஆச்சரியமானதாகவும் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. ஆமென். யோவான் 6வது அதிகாரம் 9வது வசனத்துல எடுத்து வாசிங்க.
இங்கே ஒரு பையன் இருக்கிறான்.
இங்கே ஒரு பையன் இருக்கிறான்,
அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும்
அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு.
2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான்.
ஆனாலும் ஆமென். ஹல்லேலூயா. 5 + 2 எத்தனைங்க? 7. ஆமென். ஹல்லேலூயா. மனுஷனோட கணக்கு என்னது? 5 2 7. ஆனா ஆண்டவருடைய கணக்கு என்ன தெரியுமா? ஆமென். 5 2 5000.
ஹல்லேலூயா. உண்மைதானா? உண்மைதானா? 5 2 5000. ஆண்டவரை நீங்க விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் 5 2 வைத்து 5000 பேரை போஷிப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. ஆமென். அங்கே அந்த சீஷர் இயேசுவினிடத்துல சொல்லும்போது, இந்த 5 அப்பமும் 2 மீனும் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம்? இங்கே 5000க்கும் மேலான புருஷர்கள் இருக்கிறார்கள். 5000க்கும் மேலான புருஷர்கள் என்று சொன்னால் அங்கே 5000 புருஷர்கள், 5000 ஆண்கள் அங்கே இருக்கிறார்கள். அதற்கும் மேலாக அவர்களுடைய குடும்பம் என்று நம்ம கணக்கு வைத்து பார்ப்போம் என்று சொன்னால் குறைந்தது அங்கே ஒரு 12,000 பேராவது இருந்திருப்பார்கள் என்பது நம்முடைய ஆமென் ஒரு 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 கணக்கு, நம்முடைய கணக்கு அப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ 5 அப்பமும் 2 மீனை கொண்டு இந்த 12,000த்திற்கும் மேலான ஜனங்களை போஷிப்பது மனிதனால் கூடாத காரியம். ஹல்லேலூயா. மனிதனால யோசிக்க முடியாத காரியம். என்கிட்ட 5 அப்பமும் 2 மீன் தாங்க இருக்குது. வெறும் 5 அப்பம் 2 மீன் தான் என்கிட்ட இருக்குது. அதை கொண்டு நான் இத்தனை ஜனங்களுக்கு நான் எப்படி போஷிக்க முடியும்? இத்தனை ஜனங்களுக்கு இவ்வளவு கம்மியான அப்பங்களும் மீன்களையும் வைத்து எப்படி போஷிக்க முடியும் என்று இந்த சீஷர்கள் ஒரு ஆச்சரியமாக ஆண்டவரிடத்துல கேட்டார்கள். ஆனா அங்க நடந்தது என்ன தெரியுமா? 13வது வசனத்துல வாசிங்க.
அந்தபடியே அவர்கள் சேர்ந்து வாற்கோதுமை அப்பங்கள் ஐந்தில் அவர்கள் சாப்பிட்டு, மீதியான துணிக்கைகளினாலே 12 கூடைகள் நிரப்பினார்கள்.
சாப்பிட்டு, ஆமென், மீதியான துணிக்கைகள்னால 12 கூடைகளை நிரப்பினார்கள். ஹல்லேலூயா. ஆமென். அங்க இருந்தது எவ்வளவு? 5 அப்பமும் ரெண்டே ரெண்டு மீன் தான். ஆனா அந்த 5 அப்பமும் 2 மீனையும் அதிகமான ஜனங்களுக்கு போஷிக்கவும் செய்து மீதி அவங்க எடுத்தது எவ்வளவு? ஆமென், 12 கூடைகளை நிரப்பினார்கள். நம்முடைய வாழ்க்கையில நம்மகிட்ட ஒருவேளை வெறும் 5 அப்பமும் 2 மீன்கள் மாத்திரம் சில நேரங்களில் இருக்கும். என்னிடத்தில் இருக்கிறது மிகவும் சொற்பமான காரியம். என்னிடத்தில் இருக்கிறது மிகவும் அசட்டையான காரியம். என்னிடத்தில் இருக்கிறது, அதை வச்சுக்கொண்டு நான் எதையுமே செய்ய முடியாது பிரதர்.
என்கிட்ட இருக்கிற இந்த சின்னதை வச்சு எதையுமே என்னால சாதிக்க முடியாது என்பதுதான் மனிதனுடைய கணக்கு. மனிதன் போடுகிற கணக்கு இப்படியாக இருக்கிறது. என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் என்னங்க செய்ய முடியும்? ஆனா நீங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் எடுத்து இயேசு கிறிஸ்துவினிடத்துல கொடுப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்திலே ஒப்படைப்பீர்கள் என்று சொன்னால், அதை கொண்டு வல்லமையான காரியத்தை செய்ய என் தேவனால் முடியும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா, ஆமென். 5 அப்பம் 2 மீன் என்பது ரொம்ப அற்பமான காரியமாக நமக்கு தெரியலாம், மனிதனுக்கு தெரியலாம், நம்மை பார்க்கிற மனிதர்களுக்கு ரொம்ப அற்பமாக தெரியலாம். ஆனா ஆண்டவருடைய பார்வையிலே அது வித்தியாசமானதாக தெரிகிறது. ஹல்லேலூயா. அதை வைத்துக்கொண்டு என்னால என்ன செய்ய முடியும், தேவனால என்ன செய்ய முடியும் என்று என் தேவன் வேற கணக்கு போடுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கணக்கு வித்தியாசமானதாகவும் ஆச்சரியமானதாகவும் இருக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். யோவான் 11வது அதிகாரம் 39வது வசனம்.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள்.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார்.
மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள்
மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்போது நாறுமே.
அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். மார்த்தாள் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? நாறுமே, 4 நாள் ஆயிற்றே. ஹல்லேலூயா. மரித்தவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டு வைத்திருந்தால் 4 நாட்கள் ஆனால் நாறும் என்பது மனிதனுடைய கணக்கு. ஹல்லேலூயா, ஆமென். ஒருத்தவங்களை புதைத்து வைத்துவிட்டு 4 நாட்களுக்கு அப்புறமாக அந்த புதைச்ச இடத்தை நம்ம தோண்டுவோம்னு சொன்னா அங்க என்ன நடக்கும்? என்னங்க நடக்கும்? என்னங்க நடக்கும்? பேச மாட்டேங்கிறீங்களே, சொல்லுங்க. அங்க என்னங்க நடக்கும்? ஆமென். நாற்றம் எடுக்கும் என்பது மனிதனுடைய கணக்கு. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலையும் சில காரியங்கள் மரித்து போய்விட்டது. அது மரித்து போய் ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாட்கள் அல்ல, அது 4 நாட்கள் ஆகிவிட்டது. இனி அதற்கு உயிர் இல்லை, இனி அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி அதிலிருந்து வருகிறது என்ன என்று சொன்னால் அது நாற்றம் எடுக்கிற ஒன்றாக அது மாறி போனது என்பதுதான் மனிதனுடைய கணக்கு. ஆனா அங்க நடந்தது என்ன தெரியுமா? 44வது வசனத்தை எடுத்து வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான்.
அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது.
ஆமென்,
அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது.
ஆமென்,
இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. அங்கே மரித்தவன் வெளியே வந்தான். ஹல்லேலூயா, ஆமென். 4 நாள் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நாற்றம் எடுக்கும். ஆனால் ஆண்டவருடைய கணக்கு வித்தியாசமானது. ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் அந்த இடத்துல, இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல கடந்து வருவார் என்று சொன்னால், மரித்த அனுபவத்திலே இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னால் 4 நாட்கள் ஆகலாம், எத்தனை நாட்கள் ஆனாலும் அந்த மரித்த அனுபவம் உயிர் பெற்று எழும்பும். மரித்தவன் வெளியே வந்தான். ஹல்லேலூயா, ஆமென். மரித்த காரியம் வெளியே வரும். ஆமென். மரித்த அனுபவம் உயிர்ப்பிக்கப்பட்டு வெளியே வரும். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கொஞ்சம் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில சில காரியம் மரித்து போயிருக்கிறதா? மரித்த அனுபவத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிறதா? இனி நம்பிக்கை என்பது சுத்தமாக இல்லை. மனிதனுடைய கணக்கின் பிரகாரமாக அது நாற்றமெடுக்க துவங்கி விட்டது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து கடந்து வருவார் என்று சொன்னால், ஆமென், ஹல்லேலூயா, மரித்த அனுபவம் மாறும். மரித்த அனுபவம் உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பப்படும். ஹல்லேலூயா, ஆமென். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 12வது வசனம்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
அதற்கு அவள் அல்லாமல் சொல்லுகிறேன்.
இதோ, நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள்.
ஆமென், ஆமென் என்றாள். ஹல்லேலூயா, ஆமென். இந்த சாரிபாத் விதவை அவளிடத்தில் இருந்தது வெறும், ஆமென், கொஞ்சோண்டு எண்ணெயும் ஒரு பிடி மாவு இருந்ததுங்க. ஹல்லேலூயா. தேசத்துல பஞ்சம். இனி அங்க அந்த மாவு வாங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்ற பணமும் அங்க இல்லை. ஆமென். சாரிபாத் விதவை, யோசிச்சுக்கோங்க. ஆமென், ஹல்லேலூயா. விதவனுடைய வாழ்க்கையில நடந்தது என்ன தெரியுமா? அவற்றை இருந்தது மிக குறைவான மாவும் எண்ணெயும் மாத்திரமே. அவங்க முடிவு செஞ்சுட்டாங்க, அவ்வளவுதான். இந்த மாவும் எண்ணெயும் வச்சு எத்தனை அடை வருகிறதோ அதை சுட்டு சாப்பிட்டு, ஆமென், ஜீவனை விடுவதுதான் அவர்களுடைய நிலைமை. அவ்வளவுதான். என் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. இனி என்னுடைய வாழ்க்கையில் சாப்பாடு இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஆகாரம் இல்லை என்ற சூழ்நிலையிலே அந்த சாரிபாத் விதவை கடந்து வந்துவிட்டார். அவ்வளவுதான், முடிந்து போனது என்ற சூழ்நிலையிலே இந்த சாரிபாத் விதவை காணப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில், ஆமென், ஹல்லேலூயா, அங்க நடந்த காரியம் என்ன தெரியுமா? 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 16வது வசனத்தை எடுத்து வாசிங்க.
கர்த்தர் எலியாவைக் கொண்டு
கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே,
பானையிலே மாவு செலவழிந்து போகாமலும் கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகாமலும்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஹல்லேலூயா. மனுஷனுடைய கணக்கு என்ன? என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் மாவு தான், கொஞ்சம் எண்ணெய் தான். இதை வச்சு கொண்டு ஒரு 2 அடை என்னால சுட முடியும். இங்கே தேசத்திலே மிகுந்த பஞ்சம் உண்டாயிருக்கிறது, எனக்கு இனி மாவு கிடைக்க போறதே இல்லை, என்ன கிடைக்க போறதே இல்லை, இதை சாப்பிட்டு செத்து விடுவேன் என்பதுதான் மனிதனுடைய கணக்கு. ஹல்லேலூயா. என்னிடத்துல மிக குறைந்த அளவில் மாத்திரமே மாவு இருக்கிறது, என்னிடத்துல மிக குறைந்த அளவில் மாத்திரமே எண்ணெய் இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, இது என் ஜீவனத்திற்கு ஏற்றது அல்ல, இது எனக்கு ஜீவனை கொடுக்க போதுமானது அல்ல என்று மனிதன் தீர்மானிக்கிறான். போதும், என் வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்கிறேன், இதை வைத்துக் கொண்டு எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று மனிதன் நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே, ஆமென், பானையிலே மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஆமென். நம்ம தீர்க்கதரிசியின் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம், ஆமென், ஹல்லேலூயா, தண்ணீர் கொடுப்போம் என்று சொன்னாலும் அதன் மூலமாக கர்த்தர் தலைமுறை தலைமுறைக்கும் நமக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கரங்களை தட்டலாம், கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய வழிகள் ஆச்சரியமானவைகள் பிரியமானவர்களே. நம்ம நினைப்போம், என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தான், இதை நான் ஆலயத்துக்கு கொடுத்துட்டு அதோட என் வாழ்க்கை முடித்து கொள்ள வேண்டிதான்னு நம்ம சில நேரங்களில் நினைக்கிறது உண்டு. என்கிட்ட இருக்கிற கொஞ்சத்தையும் நான் கொடுத்துட்டா நான் எங்கே போவேன்னு சொல்லி நினைக்கிறது உண்டு தான், அது உண்மைதான். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சத்தை எப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, ஹல்லேலூயா, ஆண்டவர் வேதத்தில் தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. எப்போ நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோமோ, அது என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப பார்த்துருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் ரொம்ப யோசிப்பேன், இவ்வளவு செலவுகள் நமக்கு முன்பாக இருக்கிறது. நான் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்பாக என்ன செய்வேன்னு சொன்னால், ஒரு 2 மாசத்துக்காவது, 2 மாசத்தை சமாளிக்கிறதுக்காவது என்கிட்ட எப்போதும் ஒரு ஆமென் ஒரு சேவிங்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு அதை எப்பயுமே மெயின்டைன் பண்ணுறது உண்டு. ஆமென். எவ்வளவுதான் மோசமான சூழ்நிலை வந்தாலும் ஒரு 2 மாசத்தையாவது நம்ம என்ன செய்யணும், சமாளிக்கிற அளவுக்காவது நம்மகிட்ட பணம் இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறது உண்டு. அப்போது அப்படி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன செய்வோம்? கொடுக்கறதுல கம்மி பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? கொடுக்கறத நிப்பாட்ட ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட நிலைமையிலே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னோடு இடைப்பட்ட காரியம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ல, அந்த காரியத்து நிமித்தம் நான் என்ன செய்ய ஆரம்பித்தேன்னா கொடுக்க ஆரம்பித்தேன். ஹல்லேலூயா, ஆமென். என்னிடத்துல ஒருவேளை ஆண்டவர் அனுமதிச்சாதான் என் வாழ்க்கையில என்ன வரும், ஆமென், எனக்கு இல்லாத ஒரு நிலைமை வரும் அப்படின்ற அந்த விசுவாசத்தை நிமித்தம் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் இந்த வசனத்தை போலவே என்னோட வாழ்க்கையில நடக்கும். ஹல்லேலூயா, ஆமென். பானையிலே மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஆமென். அதே போல தான் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் நான் குறைவுபட்டதே இல்லை. ஹல்லேலூயா. நான் கொடுக்கிறதுல உற்சாகமாக நான் கொடுக்கிறது உண்டு. ஆமென். எவ்வளவு நாளும் இருக்கிறத என்கிட்ட இருக்குதா கொடுத்துருவோம். ஆமென். இல்லாததை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். அப்படி என்ற ஒரு விசுவாசம் என்னிடத்துல கடந்து வந்தபோது இந்த அனுபவம் எனக்கு உண்டு. ஆமென். பானையில மா செலவழிந்து போகவில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவில்லை. இதுவரைக்கும் கர்த்தர் அதிசயமாக நடத்தி கொண்டு வருகிறார். ஆமென். கர்த்தர் நடத்தி வருகிற விதங்கள் ஆச்சரியமானவைகள். ஹல்லேலூயா. அதை உணர்ந்திருக்கிறீங்களா? உணர்ந்து பாருங்க, விசுவாசிச்சு பாருங்க, கொடுத்து பாருங்க. கொடுங்கள் அப்போது கொடுக்கப்படும்ங்கிற வார்த்தை சத்திய வார்த்தைங்க. ஆமென். ஹல்லேலூயா. இந்த வேதத்துல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் சத்திய வார்த்தைகள், உண்மையானவைகள். அதை நீங்க வாசிச்சு பார்க்க பார்க்க நீங்க உங்களோட வாழ்க்கை மாறுவதை உங்களால உணர முடியும். ஹல்லேலூயா, ஆமென். வாசிப்போம், கொடுப்போம்னு சொல்றவங்களாம் கொஞ்சம் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா, ஆமென். லூக்கா 5வது அதிகாரம் 5வது வசனம்.
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஹல்லேலூயா, ஆமென். ரா முழுவதும் பிரயாசப்பட்டு இரவு முழுவதும் அவர்கள், அந்த பேதுரு இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு பார்த்து விட்டார். அங்கே மீன் இல்லை என்ற முடிவுக்கு கடந்து வந்து விட்டார். ஹல்லேலூயா. ஒருவேளை கடல்ல மீன் இல்லை போல அப்படின்னு சொல்லத்தக்கதான ஒரு முடிவுக்கு இவர் கடந்து வந்து விட்டார். ஹல்லேலூயா, ஆமென். நம்மளும் அப்படித்தான் நினைக்கிறோம். இல்லை, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் எனக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது உண்டு. என் அப்பா எனக்கு கொடுக்கறதில்ல, எங்கள் அம்மா எனக்கு கொடுக்கறதில்ல, எங்கள் அண்ணன் எனக்கு கொடுக்கறதில்ல, என் தம்பி எனக்கு கொடுக்கறதில்லன்னு சொல்லி நம்ம எப்போதும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது உண்டு. அங்கே கடலில் மீன் இல்லை என்று சொல்லத்தக்கதான அளவிற்கு, ஆமென். அங்கே ஐயரே, அந்த வசனத்தை திரும்ப வாசிக்க பார்ப்போம். ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஹல்லேலூயா. மனுஷனுடைய கணக்கு என்ன? நைட்டு ஃபுல்லும் ட்ரை பண்ணோம்னா மீன் கிடச்சிருங்கிற ஒரு கால்குலேஷன். ஆமாவா? ஆண்டவர் படகுல ஏறாத வரைக்கும், இயேசு கிறிஸ்து படகுல ஏறாத வரைக்கும் நம்ம என்னதான் ராத்திரி முழுவதும் முயற்சி செய்தாலும், ஹல்லேலூயா, இரவு பகலாக முயற்சி செய்தாலும் நம்முடைய படகிலே மீன் அகப்படுவது இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த படகுல கடந்து வருவார் என்று சொன்னால், அந்த படகில இயேசு கிறிஸ்து ஏறி உட்காருவார் என்று சொன்னால், அங்கே நடக்கிற காரியம் என்ன? ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கது.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதான மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஹல்லேலூயா, ஆமென். இயேசு கிறிஸ்து படகுல ஏறினால் நடக்கிற அதிசயம் என்ன? ஆமென். வலை கிழிந்து போகத்தக்கதான மிகுதியான மீன்களை, ஆமென், அவர்கள் பிடித்தார்கள். ஆமென். இப்ப புரியுதா? மனிதனுடைய கணக்கு வேற, ஆண்டவருடைய கணக்கு வேற. ஹல்லேலூயா. முயற்சி, முயற்சி, சொந்த முயற்சி, நானே செய்கிறேன், நானே எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வேன்னு சொல்லி சொந்த முயற்சி நம்ம வீணாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இரவு முழுவதும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், அல்லும் பகலுமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த முயற்சியினால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம் எப்போது இயேசு கிறிஸ்துவை படகிலே ஏற்றுகிறோமோ, இயேசு கிறிஸ்து எப்போது நம்முடைய படகிலே கடந்து வருகிறாரோ, அப்போது அதிசயமான காரியங்களை அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் அது ஒன்றுமில்லை.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. உண்மைதானா? ஆண்டவர் சொன்னா நடக்குமா? ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஆண்டவரை உங்க படகுல ஏற்றி பாருங்க. அதிசயமான காரியங்களை பார்ப்பீங்க. வலை கிழியத்தக்கதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுப்பார். அல்லேலூயா. நீங்கள் நினைத்து கூட பார்க்காத, நீங்க எதிர்பார்க்காத நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க மனிதனுடைய கணக்கின்படி, மனிதனுடைய எபிலிட்டியின்படி நீங்க கணக்கு போட்டு வைப்பீங்கன்னு சொன்னா அந்த கணக்கு வீணானவைகள். அல்லேலூயா. உங்க கணக்கு எடுத்து ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்க கணக்கு எடுத்து ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவர் வித்தியாசமானதாகவும் விலையேறப்பட்டதாகவும் ஆசீர்வாதமானதாகவும் மாற்றி தருவார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. அப்படியே நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, ஒருவேளை நான் தப்பு கணக்கு போட்டு கொண்டிருப்பேன் என்று சொன்னால், தவறான கணக்கு போட்டு கொண்டிருப்பேன் என்று சொன்னால் அந்த கணக்கு மாறட்டும் அப்பா. என் வாழ்க்கையில நீர் எப்படி செயல்படுகிறீர் என்பதை நான் சிந்தித்துக் கொள்ளும்படியாக, நீர் ஆண்டவரே உம்முடைய கணக்கின்படி நான் செயல்படும்படியான கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வந்திருக்கிற ஒவ்வொருவரும் அல்லேலூயா, ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கப்பா. அல்லேலூயா. மனித கணக்கின்படி அல்ல, தேவனுடைய கணக்கின்படி ஆசீர்வாதங்களை கர்த்தர் நீங்க கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அதிசயங்களை கர்த்தர் நீங்க கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அல்லேலூயா. Praise God. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம்ப்பா. அல்லேலூயா. Praise Jesus. மனிதனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் அப்பா. நாங்க எங்களுடைய இருதயத்தில் பல சிந்தனைகள், பல எண்ணங்கள் உண்டு, ஆனாலும் அவை அல்ல, கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கிறது. கர்த்தருடைய அநாதி திட்டம் மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது அப்பா. அதை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக, அதை நாங்கள் தெரிந்து கொள்ளும்படியாக, எங்களுடைய கணக்கின்படி அல்ல, தேவனுடைய கணக்கின்படி நாங்கள் கணக்கு செய்யும்படியாக. அல்லேலூயா. தேவனுடைய ஆண்டவரே அனுக்கிரகத்தின் மூலமாக நாங்கள் கணக்குகளை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபைகளை கர்த்தர் நீங்க கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க அப்பா. ஹல்லேலூயா.
அஞ்சப்போ 2 மீனை கொண்டு 5000 பேரை ஆசீர்வதித்த எங்கள் தேவாதி தேவன் 12 கூடைகள் மிகுதியாக மீதமான துணிக்கைகள் 12 கூடைகள் நிரம்பி வழிந்ததப்பா. அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மரித்து 4 நாள் ஆகிவிட்டது, நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விட்டது என்ற அனுபவம் எங்களுடைய வாழ்க்கையில மாறட்டும் அப்பா. மரித்த அனுபவங்கள் உயிர் பெறட்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் ஜீசஸ். பானையில ஹல்லேலூயா கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயும் தான் வச்சிருக்கிறோம் அப்பா. அதை கொண்டு கர்த்தர் வல்லமையான காரியத்தை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. என்கிட்ட ஒன்றும் இல்லை, என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் தான். ஆனா அந்த கொஞ்சத்தை நான் விதைக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, அதை ஆண்டவரே விதை நெல்லை நான் சாப்பிட விரும்பவில்லை, விதை நெல்லை நான் விதைக்கிறேன் கர்த்தாவே. விதைக்கும் போது கர்த்தர் ஆண்டவரே 100, 60 ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அளவில்லாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில தருவதற்கு நீர் போதுமானவராக இருக்கிறீரே கர்த்தாவே. ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை என்ற சூழ்நிலையிலே இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம். எங்களுடைய சொந்த முயற்சினாலே நாங்கள் இரவு முழுவதும் பிரயாசப்படுகிறோம், ஆனா ஒன்றும் கிடைக்க மாட்டேன் என்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து எங்களுடைய படகிலே கடந்து வருவார் என்று சொன்னால் அங்கே அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுக்க போதுமானவராயிருக்கிறீர். கர்த்தருடைய வழிகள் ஆச்சரியமானவைகளாக இருக்கிறதே. நீர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறீரே கர்த்தாவே. உமையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், மனிதர்களை அல்லப்பா, உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நீரே நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமா இருக்கிறீரே. அனுதினமும் வழி நடத்துங்கப்பா. பானையிலே மா குறைந்து போகாத அனுபவத்தை இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீங்க கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே, விசுவாச